இஸ்லாமிய சகோதர பெருமக்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய புதுவருடத்தின் ஆரம்பம் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டின் முதலாம் மாதம் முதலாம் திகதி இன்றைய தினத்துக்கு ஜும்மாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர பெருமக்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலாவை வாழ்வில் அனைத்து கட்டங்களிலும் பயந்து அஞ்சி வாழுமாறும் அவனால் எமக்கு தரப்பட்ட கட்டளைகளை எமது வாழ்வில் எடுத்து நடக்குமாறும் அவனால் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட அத்தனை விடயங்களை விட்டும் முற்றாக தவிர்ந்து கொள்ளுமாறும் என்னையும் அப்பால் உங்களையும் இந்த நல்ல நேரத்தில் நல்லுபதேசம் செய்கின்றேன். எல்லாமல்ல அல்லாஹ் எம் அனைவர்களையும் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த முத்தகீங்கள், சாலிஹீங்கள், நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்த்து வைப்பானாக. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் பிறந்ததிலிருந்து இதுவரை காலமும் நாம் அல்லாஹ்வுடைய அருள் பாக்கியங்களை சுவாசித்து கொண்டும் அனுபவித்து கொண்டும் வாழுகின்றோம். அவனுடைய அருள் எப்பொருளில் தங்கியிருக்கவில்லையோ, எதிர்பார்க்கப்பட்ட அடைவு கிடைக்கவில்லையோ, நாமெல்லாம் உயிர் வாழ முடியாது. எனவே அல்லாஹு தஆலாவுடைய அருள் வரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை, எல்லா வஸ்துக்களிலேயும் வியாபித்திருக்கிறது என்பதை திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அருள் மேலானது, இரக்கம் மேலானது. அவனுடைய கோபத்தை விட இரக்கம் முந்திவிட்டது. அதனால தான் இந்த உலகத்திலே அவன் சொன்ன கட்டளைகளை நிறைவேற்றா விட்டாலும் அந்த அடியார்களுக்கு அவன் உதவி செய்து கொண்டிருக்கிறான். அவன் தனக்கு ரஹ்மான் என்ற பெயர் நாமத்தை சூட்டியிருக்கிறான். இந்த உலகத்திலே நல்லவர்கள், மோசமானவர்கள், அவனை நம்பாதவர்கள், நிராகரிப்பவர்களுக்கும் அவன் சொத்து சுகங்களையும் உணவுகளையும் இன்னொரு என்ன உலகத்தினுடைய சௌபாக்கியங்களையும் கொடுத்து வைத்துத்தான் இருக்கிறான். அது ஒன்றில் சோதனையாக இருக்கலாம், அல்லது அது எமக்கு பாக்கியமாக இருக்கலாம். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அந்த ரஹ்மானுடைய இரக்கத்தை சுமந்தவர்களாக இந்த பூமியிலே பிரபஞ்சத்திலே வாழுகின்றோம்.
சில விடயங்களை கிரகித்துக் கொள்ள வேண்டும், சில விடயங்களை அறிவுபூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சொல்லுகின்ற ஞாபகப்படுத்துகின்ற விடயம் நமக்கு வாழ்வில் மாற்றத்தை தர வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த இடத்தில் கேட்டுக்கொண்டிருந்தால்தான் அது நமது வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இல்லையானால் ஒரு நகர்வு கூட எமது வாழ்க்கையில் அது மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டாது. ஏனோ தானோ என்று வாழ வந்தவர்கள் அல்ல நாங்கள். குறிக்கோளோடு இலக்கோடு மறுமை வாழ்க்கை ஒன்று மரணத்துக்கு பின்னால் உண்டு. அதிலே தான் நம்முடைய வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படும். இந்த உலகத்திலே இன்பமும் வரும், துன்பமும் வரும், மாறி மாறி கஷ்டமும் வரும், இலாபமும் வரும், நஷ்டமும் வரும். ஆனால் மறுமையிலே கஷ்டம் என்றால் அது நிரந்தர கஷ்டம். மறுமையிலே வெற்றி வந்து விட்டால், சுகம் கிடைத்து விட்டால் அது நிரந்தர சுகமும் வெற்றியும். இவைகளை இலக்காக வைத்துத்தான் இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும். எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, நமக்கு அல்லாஹு தஆலா நல்லொரு வழிகாட்டல் மிக்க இஸ்லாத்தை தந்திருக்கிறான். நாங்களெல்லாம் பாக்கியசாலிகள். சையதுனா இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்ற போது, அல்லாஹு தஆலா தீனுல் இஸ்லாத்தை எமக்கு தந்ததற்காக, நம்முடைய வாழ்க்கை நடைமுறை வழிகாட்டியாக தந்ததற்காக, நாம் பிறந்ததிலிருந்து மரணிக்கிற வரைக்கும் நன்றி செலுத்தினாலும் அது ஈடாகாது. அவ்வளவு பிரமிக்கத்தக்க, அவ்வளவு சுகங்கள் நிறைந்த, நிம்மதி நிறைந்த நல் வழிகாட்டல்களையும் போதனைகளையும் வாழ்வாக அல்லாஹ் எமக்கு தந்திருக்கிறான். அதனை சரியாக நேர்கண் கொண்டு பார்த்தால் நிச்சயமாக நாம் இன்னொரு சமுதாயத்தினர்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் நம்முடைய நிலைமை விளங்கும், நம்முடைய நன்மையை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். எனவேதான் இங்கு வருகின்ற நாம் நாலு விஷயங்களை கிரகித்து கொண்டு எம்மை மாற்றத்துக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இருந்து கொள்ள வேண்டும். இன்னல்லாஹ லா யுகையிரு மா பி கௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் அருள்மறை குர்ஆனிலே சொல்லுகின்றான், அல்லாஹ் நிச்சயமாக மாற்றிக்கொள்வதில்லை, தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கொள்ள மாட்டான். ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம், அவர்கள் அவர்களாக தன்னுடைய நிலைமைகளை மாற்றிக்கொள்ளாத வரை. அப்ப நாங்க இந்த உலகத்திலே உபதேசங்களை கேட்பது நல்வழிக்காக வேண்டி, நினைவூட்டலுக்காக வேண்டி, ஞாபகப்படுத்தலுக்காக வேண்டி சொல்லப்படுகின்ற விடயங்களை கிரகித்து கேட்க வேண்டும். அப்பதான் நாங்கள் மாற்றத்துக்குள் வரலாம். இல்லையானால் எல்லா காலமும் ஒன்றுதான், இளமையும் ஒன்றுதான், முதுமையும் ஒன்றுதான். மரணித்தால் எல்லாமே முடிந்து எப்படி பூனை ஒன்று செத்து மடிந்து புதைத்து நாம் நிம்மதி அடைகிறோமோ, பறவை ஒன்று சிறகடித்து செத்து அதை புதைத்து விடுகிறோமோ, அதுபோன்றுதான் நம்முடைய நிலைமையும். உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டால் மண்ணோடு மண்ணாக நாமும் ஆகிவிடலாம், ஒன்றுமே இல்லை என்றொரு நம்பிக்கை இருமாப்பும் சிலர்களிடத்திலே உள்ளத்திலே குடிகொண்டிருக்கின்றது. அதுதான் அவர்களிலே மாற்றத்தை காண முடியாமல் இருக்கிறது. வயதுகள் முதிர முதிர வயதுகள் உயர்கின்ற போது மனிதன் ஒரு நல்லொரு ஆன்மீக நிலையை அடைய வேண்டும். ஒரு மனிதனுக்கு சரியான நிம்மதியை கொடுப்பது மந்திரமோ தந்திரமோ அவன் கற்ற கல்விகளோ அல்ல, ஆன்மீகம் என்கின்ற ஒன்றுதான். அந்த ஆன்மீக உரையை கேட்பதற்காக இங்கு வந்திருக்கிறோம். ஒவ்வொரு சமுதாயத்தினர்களுக்கும் ஒவ்வொரு வழிகாட்டல்களும் ஒவ்வொரு மதமும் இருக்கின்றதை நாம் பார்க்கிறோம். நமக்கு கிடைத்தது மனிதனுக்கு இரண்டு உலகத்திலேயும் வழிகாட்டத்தக்கது. இந்த உலகமும் பாழ்பட்டு விடக்கூடாது, மறுமையும் வீணடிக்கப்பட்டதாக நஷ்டவாளியர்கள் கூட்டத்தில் நாம் ஆகிவிடக்கூடாது என்கின்ற வழிகாட்டலைத்தான் குர்ஆனும் சுன்னாவும் எமக்கு அழகாக வலியுறுத்தி சொல்லுகின்றன. எனவே அன்பார்ந்தவர்களே, நம்மில் நாம் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். நான் சென்ற வருடத்திலிருந்து இந்த வருடத்தில் எப்படி முன்னேறி இருக்கிறேன், அதில் என்னிடத்தில் என்ன மாற்றம் நடைபெற்றிருக்கிறது, நான் எந்த அளவு மார்க்கம் சொல்லுகின்ற கருத்துக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறேன், என்னிடத்திலே எந்த நல்ல விடயம் குடிகொண்டிருக்கிறது, நான் தொழுகின்ற தொழுகைகளிலே எதனை கூட்டி இருக்கிறேன், குர்ஆனை ஓதி பார்க்கிறேன் ஓதி பார்க்கிறேன் ஓத முடிய ஓத முடியவில்லை, கொஞ்சமாவது நான் ஓதி திருந்த வேண்டாமா, கொஞ்சம் நான் திருத்திக் கொண்டேன், குர்ஆனை தொட்டு பார்க்கிறேன், ஓதுகின்றேன், அது மன நிம்மதியை தரும், கியாமத்து நாளையில் நமக்கு சார்பாக சாட்சியம் கூறும், குர்ஆனுடைய விளக்கம் கிடைக்க வேண்டும், அது வெற்றியை தரும். நாம் ஏற்கனவே இருந்த பண்புகளை விட கூடுதல் முயற்சி எடுத்து மக்களை கண்டால் புன்முறுவல் பொறுக்கிறோம், கதைக்கிறோம், பேசுகிறோம், கோபத்தை குறைத்து விட்டோம், குடும்ப உறவுகளை வளர்த்து நடக்கிறோம். சரி, என்னிலே சில மாற்றங்கள் சென்ற வருடத்தை விட இந்த வருடம் வந்திருக்கிறது என்பதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய வயசு போக போக ஒரு முன்னேற்ற பாதையில் அவன் அடைய செய்ய வேண்டும். அவனுக்கு ஆக குறைந்தது ஆலிம் உலமாக்களிடத்திலேயாவது போய் உபதேசங்கள் பெற வேண்டும். உபதேசம் பெறாமல் வாழ்பவன் மூதேவித்தனமானவன் என்று ஹதீஸ் சொல்லுகிறது. அஸ்ஸஈது மன் உஇல பிகைரி பிறருடைய ஆலோசனை பெற்று வாழ்பவன் தான் சீதவித்தனமானவன், மகிழ்ச்சிகரமானவன். எனவே ஒரு வருடத்தை நாம் கழித்து விட்டோம். ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு ஆறாவது ஆண்டை நாம் கழித்து விட்டு நாற்பத்தி ஏழாவது ஆண்டிலே காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். எம்மை நாம் கொஞ்சம் நோட்டமிட்டு பார்க்க வேண்டும். வஃபி அம்புசிக்கும் அவலா துபுசிரோன், குர்ஆன் சொல்லுகிறது, உங்களை நீங்கள் நோட்டமிட்டு பார்க்க வேண்டாமா? ஏன் நாம் நம்மை நாம் நோட்டமிட்டு பார்க்காமல் இருக்கிறோம்? பிறரை பார்த்து பார்த்து பழகிவிட்டோம். அந்த பழக்க தோஷம் இன்னும் விட்டு போனதில்லை. நம்மில் ஆயிரம் குறைகள் இருக்கின்றன. நம்மை திருத்த இத்தனையோ முடிவுகள் எடுக்க வேண்டும். ஆனால் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், நான் திறமானவன், நான் ஒரு தக்குவாதாரி, நான் நல்லவன் என்று நமக்குள்ளே நாமல் தான் சாட்சியம் கூறுகின்றோமே தவிர வேறு யாரும் எங்களை நல்லவர் என்று இன்னும் சொல்லவில்லை. ஆனால் குர்ஆன் சொல்லுகிறது, பலா துஸக்கு அம்புசக்கும், உங்களை நீங்கள் திறமென்று தூய்மைப்படுத்தாதீர்கள். குர்ஆன் சொல்லுகிறது, உங்களை நீங்கள் நான் திறமாகத்தான் இருக்கிறேன் என்று தூய்மைப்படுத்தாதீர்கள். ஹுவ அஅலமு பிமன் இத்தகா, அவன்தான் ரொம்ப தக்குவாதாரி இறையச்சம் உள்ளவன் யார் என்பதை அறிந்திருக்கிறான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அருமை சகோதரர்களே, எனவே ஒரு புதிய ஒரு வருடத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று எண்ணப்பாட்டோடு இருந்தால் நம்முடைய கவலைக்கு ஏற்ப அல்லாஹ் மாற்றங்களை தருவார். நான் அல்லாஹ்வின் பக்கம் ஒதுங்க வேண்டும். அவன் அளவில் நாம் நெருங்க வேண்டும். அவன் அளவில் நாம் நெருங்கினால் அவனுடைய வெற்றி நமக்கு கிடைக்கும் நிச்சயமாக, சந்தேகம் இல்லை. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மை நாம் அல்லாஹுக்காக மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய தொழுகைகளுடைய நிலைமைகளை சீர் செய்து கொள்ள வேண்டும். இன்னும் இன்னும் வயது போக போக கலாக்கள் தொழுகையில் வரக்கூடாது. அவ்வப்போது நேரத்திலே தொழுது கொள்ள வேண்டும். நாம் ஓதுகின்ற குர்ஆன் சீராக அமைய வேண்டும். பாவ மன்னிப்பு இஸ்திக்பார் அடிக்கடி செய்து கொள்ள வேண்டும். எப்போது எங்கு மௌத்து வரும் என்று யாருக்கும் தெரியாது. எனவே இவ்வாறான உபதேசங்கள் தான் ஆன்மீக சிந்தனை என்று சொல்வார்கள். இவைகள் இல்லாமல் வெற்றி அடைய முடியாது. அவரிடத்தில் அவரிடத்தில் மிருகத்தன்மை உண்டாகிவிடும். உள்ளம் என்பது கஸ்வத் பிடித்துவிடும். கஸ்வத் என்றால் வண்ணஞ்சம் பிடித்துவிடும், கரல் பிடித்துவிடும், செத்து விடும், மடிந்து விடும், நல்லதை ஏற்றுக்கொள்ளாது. உள்ளத்தை அடிக்கடி சுத்தப்படுத்த வேண்டும். உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்கு பல மருந்துகள் சொல்லப்பட்டிருக்கின்றன இஸ்லாத்திலே.
திக்ர் செய்ய வேண்டும், இஸ்திக்பார் செய்ய வேண்டும், தௌபா செய்து கொள்ள வேண்டும். இது வாழ்க்கையில் அடிக்கடி நடக்க வேண்டும். அவ்வளவென்ன மகோன்னத நிலையிலேயா நாம் வாழுகின்றோம்? ஒரு சஹாபியுடைய அந்தஸ்திலேயா வாழுகின்றோம்? ஒரு தாபியுடைய அந்தஸ்திலேயா வாழுகின்றோம்? இல்லை, சாதாரணமான ஒரு சூழலிலே, அதுவும் பிற ஏனைய மத மக்களோடு இணைந்து வாழுகின்றோம். எல்லாம் ஒன்றுதான், எல்லோரோடும் எல்லாம் கூட்டத்தோடு கோவிந்தா என்று போகின்ற ஒரு சமுதாய கட்டமைப்பு அல்ல நம்முடைய சமுதாய கட்டமைப்பு. நேர்த்தியானது, தனித்துவமானது, சுலூக் என்கின்ற நல்ல நடைமுறைகள் நமக்கு இருக்கின்றன. நல்ல உபதேசங்கள் இவ்வாறான வெள்ளிக்கிழமை தந்து கொண்டிருக்கின்றன. நாம் யாரும் புறக்கணிக்க கூடாது, புறக்கணித்து வாழக்கூடாது. மன் அஅரத அன் திக்ரி, எங்களுடைய ஞாபகத்தை விட்டும் யார் புறக்கணித்து வாழுகிறானோ ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லங்கா, அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்கிறது என்று குர்ஆன் சொல்லுகிறது. சிலர்கள் இந்த உலகத்திலே பார்வையாளர்களாகத்தான் இருப்பார்கள். ஆ அல்லாஹு தாலா மறுமையில் அவர்களை குருடராக எழுப்புவான், குருடராக எழுப்புவான். இறைவா, நான் உலகத்திலே பார்த்து கொண்டுதானே வாழ்ந்தேன், ஏன் இங்கே என்னை நீ குருடனாக எழுப்பியிருக்கிறாய்? அத்தத்துக்கு ஆயாத்துனா வகதாலிக்க, அதாவது உனக்கு என்னுடைய அத்தாட்சிகள் ஓதி காண்பிக்கப்பட்டன, நினைவூட்டல்கள் சொல்லப்பட்டன, நல்ல உபதேசங்கள் வெள்ளிக்கிழமைகளில் கிடைத்தன. நீ பாராமுகமாக இருந்தாய், கண்மூடித்தனமாக இருந்தாய், அன் கண் விழிகள் இருந்தும் <clears throat> நீ பார்க்காமல் இருந்தால் இப்போது நீ குருடனாக இருக்கிறாய். வகது குந்து பசீரா, நான் பார்வையாளராகத்தானே இருந்தேன் என்று கேட்போம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது சங்கையான முஹர்ரம் மாதம், ஷஹருல்லாஹில் முகர்ரம், அல்லாஹ்வுடைய மாதம் இது. இது சங்கைப்படுத்தப்பட்ட நான்கு மாதங்களில் முக்கியமான ஒரு மாதம், முதலாவது மாதம். பல வரலாற்று சம்பவங்கள் நடைபெற்ற மாதம். சையதுனா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய எதிரி ஃபிரௌன் அவர்களை விரட்டி அடித்துக் கொண்டு செல்லுகின்ற போது நைல் நதியை கடக்கின்றார்கள். நைல் நதி இரண்டாக பிளந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவரது கூட்டத்துக்கும் இடம் கொடுக்கிறது, இடம் கொடுக்கிறது. ஃபிரௌனும் பின்னுக்கு ஓடி வருகிறான் தப்பி விடலாம் என்று. இந்த ஃபிரௌனை அந்த கடல் நைல் நதி அவனை அப்படியே செதுவாங்கி விட்டது. அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடந்து சென்று விட்டார்கள். இப்படியான சம்பவங்கள் எல்லாம் இந்த முஹர்ரம் மாதத்திலே நடந்த நிறைய சம்பவங்கள் இருக்கின்றன. சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்பலா என்ற யுத்தத்திலே ஷஹீதாக்கப்பட்டதும் ஹிஜ்ரி அறுபத்தி ஓராம் ஆண்டு இந்த முஹர்ரம் மாதத்திலே பத்தாவது தினத்திலே தான். எனவே கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகர் சென்ற போது இந்த பத்தாவது தினத்திலே யூதர்கள் நோன்பு நோற்றார்கள். இது என்ன விதி விசேடம் நீங்கள் நோன்பு நோட்கிறீர்கள் என்று அவர்களிடத்திலே கேட்கப்பட்ட போது அவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தான், தௌராத்தை பின்பற்றி நடப்பவர்கள். இப்போது தில்மூத் என்கின்ற அடிப்படையில் வைத்திருக்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக இறைவன் இறக்கிய வேதம் அவரிடத்திலே தற்போது இல்லை. அவர்கள் வழிகேடர்களாக மாறிவிட்டார்கள், நிலைமைகளை மாற்றிவிட்டார்கள், தம்முடைய வாசிக்கு ஆக்கி கொண்டார்கள். சரி, பரவாயில்லை, அவர்கள் நோன்பு நோற்றார்கள். ஏன் நீங்கள் நோன்பு நோக்கிறீர்கள்? நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுடைய கெடுபிடியிலிருந்து பாதுகாக்கப்பட்டதை நினைவு கூர்ந்து இறைவனுக்கு நன்றி செலுத்தி நோன்பு நோக்கிறோம் என்றார்கள். அந்த கட்டத்திலே நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படியா, நாங்களும் தகுதி வாய்ந்தவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாத் அவர்களோடு நெருக்கமானவர்கள், நாங்களும் நோன்பு பிடிப்போம். அன்பு சஹாபாக்களே, அவர்கள் பத்தாம் நாள் நோன்பு பிடிக்கிறார்கள், நாமளும் பிடிப்போம், அவர்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும். அதுதான் நாம் ஒன்பதாவது தினத்திலேயும் பிடித்து பத்தாவது தினத்திலேயும் நோன்பை நோற்போம் என்றார்கள் நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏனைய அந்நிய கலாசாரங்கள் நுழைந்து விடக்கூடாது என்பதிலே மிகவும் கருத்தாக இருந்தவர்கள் தான் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு கட்டத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், உமரே, உங்களுக்கு நான் நல்லொரு வழிகாட்டலை கொண்டு வந்திருக்கிறேன், திட்ட தெளிவான மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கிறேன். அதில் இருள், ஒளிவு, மறைவு எதுவும் இல்லை, எல்லாம் தெளிவானதுதான், இரவும் பகல் போன்றதுதான். இதை பின்பற்றுவதை தவிர வேறு உங்களுக்கு இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருந்தாலும் இதைத்தான், என்னுடைய வழிகாட்டலைத்தான் பின்பற்றுவார்கள் என்று நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நம்முடைய இளைஞர்களை பார்க்கிறோம், நம்முடைய ஆண்களை பார்க்கிறோம், பெண்களை கூட பார்க்கிறோம். நவ நாகரிகம் என்ற ரீதியிலே உலகத்திலே மோகங்களிலே ஈடுபட்டு அந்நிய கலாச்சார நாகரிகங்களுக்கு அடிமைப்பட்டவர்களாக வாழ்வதை காணுகின்றோம். இஸ்லாத்தை சொன்னால் கொச்சையாக நினைக்கிறார்கள். இதுதான் நல் வழிகாட்டல் என்றால் ஏமாந்து பார்க்கிறார்கள், அப்படியும் ஒன்றிருக்கிறதா என்று. நம்முடைய கலை கலாச்சார நாகரிகம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதனால்தான் நாங்கள் சொல்லுகிறோம், முஸ்லிம்களுடைய அடையாளங்களிலே ஒன்று நபி அவர்கள் தலையில் தொப்பி அணிந்தார்கள், இல்லை என்று யாரும் சொல்லட்டும். எனவே முஸ்லிம்களுடைய அடையாளம் ஆக குறைந்தது பள்ளி வாயிலுக்குள் நாம் செல்வதானாலும் தொப்பியோடு நாம் அணிந்து கொள்வது அது இஸ்லாமிய நாகரிக பண்பாடு.
எம்முடைய சில விடயங்களை நாங்களே கரு அறுத்து இல்லாமலாக்கிவிட்டால் இதைவிட மோசமான ஒரு நிலைமைக்கு நம்முடைய சமுதாயம் மாறிவிடும். சிந்தனையோடு நாம் கேட்டு செயல்பட வேண்டும். நம்முடைய சிறியோரு சிறியோரு நாகரிகமாக இருந்தாலும், உதாரணமாக நீர் அருந்துவது நாம் உட்கார்ந்துதான். நான்கு மதத்தவர் ஒரு நாட்டிலே ஒரு ஊரிலே இருந்தால் மூன்றாவது அந்த மதத்திலே இருக்கின்ற முஸ்லீம் உட்கார்ந்து குடிப்பார், மூன்று சகோதரர்கள் நின்று அருந்துவார்கள். இது எங்களுடைய தனித்துவம். நாங்கள் உட்கார்ந்துதான் குடிப்போம், நாங்கள் உட்கார்ந்துதான் குந்தித்தான் சிறுநீர் கழிப்போம், நின்று கொண்டல்ல. இன்று இளைஞர்கள் எத்தனையோ பேர்களை பார்க்கிறோம், டெனிம் என்கின்ற ட்ரௌசரை அணிந்து கொண்டு அவர்களுக்கு குந்த முடியாது, குந்தினால் சரியான முறையில் சிறுநீர் வராது, அதனால் சிப்பை எடுத்துவிட்டு நின்ற நிலையிலே சிறுநீர் கழிக்கிறார்கள். எவ்வளவு அநாகரிக செயல்! இவைகளை நாம் சொல்லாமல் எதை சொல்வது? ஹுத்துபாக்களிலே உலமாக்கள் தைரியமாக மக்களிடத்திலே சொல்ல வேண்டும். சிலர்கள் ஏதோ சொல்லிவிட்டு செல்கிறார்கள். இல்லை, பயப்படக்கூடாது. உலமாக்கள் மெம்பரிலே நின்று கொண்டு வல்ல நாயன் அல்லாஹுக்கு மாத்திரம்தான் பயப்பட வேண்டும், அல்லாஹுக்காக வேண்டி அவருடைய சன்மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும். இது ஒரு புதிய வருடத்தில் நாம் நிற்கிறோம். எவ்வளவு அநாகரிக செயல்களை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அப்படி நாம் சிறுநீர் கழிப்பது, நின்று கழிப்பது குற்றம். சரி, அப்படி நின்று கழித்தால் உன்னுடைய ட்ரௌசரிலே சிறுநீர் படுகிறது, சரியான ட்ரௌசர் சிறுநீர் வந்து முடியாது. சில வேளை நீ கழுவிக்கொண்டு வந்தாலும் சில சொட்டு நீர்கள் அந்த ட்ரௌசரிலே பட்டு வந்து தொழுகிறார். வந்து தொழுதால் அவருடைய தொழுகை கூடுமா சகோதரர்களே? நஜீஸ் ஆடையிலே உடலிலே பட்டால் தொழுகை கூடுமா? எவ்வளவோ கதைக்கலாம், பேசலாம். நின்று கொண்டு அருந்துகிறார்கள். இன்னும் எத்தனையோ எத்தனையோ பிழையான காரியங்களை நமது முஸ்லீம்கள் நாகரிகம் தெரியாமல் அநாகரிகத்துக்குள்ளே மூழ்கி விட்டார்கள். அந்த பாவம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய சமுதாயத்தை சரியாக கட்டி காக்கவில்லை ஆனால் இது இன்னொரு வழிகேட்டிலே போய்விடும், அநாகரிகத்திலே போய்விடும், அதாவது மேற்கத்திய நாகரிகங்களுக்குள்ளே நுழைந்துவிடும். முஸ்லீம்களை பற்றி பேசுவது இன்று யார்? முஸ்லீம் நாடுகளே அடிபணிந்து போய் சொத்துக்கும் சுகத்துக்கும் பட்டத்துக்கும் பதவிக்கும் பயந்து போய் அஞ்சி போய் உலகத்திலே வாழுகிறார்கள். நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்த ஐந்து சிறப்பம்சங்களிலே ஒன்று, ஒரு ஆறு மாத தொலைவில் நடந்தால் எவ்வளவு தூரம், இங்கிருந்து இந்தியாவுக்கு நடக்கலாம் என்று வைத்துக் கொள்வோமே, ஆறு மாதம். உதாரணமாக தூரத்திலே இருக்கிறவன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கேட்டால் ரோப் என்ற பயம் உள்ளச்சம் அவனுக்கு ஏற்பட்டுவிடும். ஒரு ஒருவர் கேட்கிறார், இந்த பயமச்சம் முஸ்லீம்களுக்குமா? நிச்சயமாக முஸ்லீம்கள் முஸ்லீம்களாக வாழ்ந்தால் எதிரிகளுடைய உள்ளத்திலே முஸ்லீம்களை பற்றி ஒரு பயம் அச்சம் அல்லாஹ் போடுவான் என்று இருக்கிறதா இல்லையா?
இன்று முஸ்லீம்கள் என்று பெயர் கேட்டால் நம்மை சம்பல் செய்து தின்று விடுவான். அப்படியான நிலைமையில் தான் நாம் போய்கொண்டிருக்கிறோம். அதனால தான் சொல்லுகிறோம், நம்முடைய மாத மதத்தை நாம் சம்கையாக பார்ப்போம். அதனுடைய கட்டமைப்பை, நாகரிகத்தை, ஒழுங்கமைப்பை சரியாக பின்பற்றுவோம். இந்த புதிய வருடத்திலிருந்து நாம் நல்லதை நினைப்போம், நல்லதுக்கு வித்திடுவோம், நல்ல விடயங்களை நடைமுறைப்படுத்துவோம். இஸ்லாத்துக்கு எங்கு போனாலும் அதற்குத்தான் முன்னுரிமை, உலக ஆயுதத்துக்கு அல்ல. நாங்கள் சடவாத சிந்தனை கொண்டவர்கள் அல்ல. சடவாத சிந்தனை, ஆன்மீக சிந்தனை இரண்டும் முரண்படுகின்ற போது எதற்கு நாம் மதிப்பளிக்க வேண்டும்? ஆன்மீக சிந்தனைக்குத்தான். சடவாத சிந்தனை உலகத்தின் ரீதியில் கொண்டு சென்றுவிடும், ஷைத்தானின் பக்கம் கொண்டு சென்றுவிடும், அநாகரிகத்தின் பக்கம் கொண்டு சென்றுவிடும். பாருங்கள், நபி அவர்கள் அந்த நோன்பை நான் ஒன்றை கூட்டி பிடிக்கிறேன், உங்களோடு பலோ பண்ணக்கூடாது, நீங்க பத்து பிடித்தா நாங்கள் ஒன்பதும் பத்தும் பிடிப்போம் என்று நபி அவர்கள் சபதமிட்டார்கள். ஒரு ஹதீஸை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன். நபி அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய சமுதாயம் பிற்காலத்திலே சான் சானாக முழம் முழமாக அந்நிய நாகரிக கலாச்சார பண்பாடுகளை எல்லாம் தமது சொந்த நடவடிக்கை போன்று செய்து வருவார்கள். ஒரு உடும்பு பந்துக்குள்ளே ஒருத்தன் தலையை புகுத்தி கொண்டு இதுவும் ஒரு நவநாகரிகம் தான் என்றாலும் நம்முடையவர்களும் அந்த உடும்பு பந்துக்குள்ளே தலையை புகுத்தி விடுவார்கள். அப்படியானால் யா ரசூலல்லாஹ், அவர்கள் யார்? யூதர்களை யார் பின்பற்றுவார்கள்? நிச்சயமாக இந்த உலகத்திலேயே எம்மை மார்க்கத்தை விட்டும் தூரப்படுத்த, எம்மை நாகரிகத்தை விட்டும் தூரப்படுத்த ஒவ்வொரு நாளும் கனவு கண்டிருப்பவர்கள், சிந்திப்பவர்கள் உலகத்திலே யூதர்கள் தான். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வெளியிலே பேசுகிறோம், நடைமுறையிலே அவர்களுடைய ஆடை, கலாச்சாரம், நாகரிகம், பண்பாடு என்னத்தை சொல்வது? எனவே கண்ணியமானவர்களே, எது இஸ்லாம், எது இஸ்லாம் அல்லாதது என்பதை விளங்கி நாம் செயல்பட வேண்டும். இந்த மாதத்திலே ஒன்பதாம் நாளும் பத்தாம் நாளும் நோன்பு பிடியுங்கள். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற சனி ஞாயிற்றுக்கிழமைகளிலே இந்த சுன்னத்தான ஆஷூரா தாஷுஆவுடைய நோன்புகளை பிடித்துக் கொள்ளுங்கள். புதியொரு வருடம் வந்திருக்கிறது. இது எங்களுடைய கொண்டாடுவதற்கு அல்ல, ஒரு கவலைப்பட வேண்டும். ஒரு வருடம் போய்விட்டது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு அவகாசத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். வாழுவோம், நிச்சயமாக நல்ல அமல்களிலே ஈடுபடுவோம், நற்சிந்தனைகளை கேட்போம், இஸ்லாத்துக்கு முன்னுரிமை கொடுப்போம். எங்கு சென்றாலும் சரி, விளையாடினாலும் சரி, வியாபாரம் செய்தாலும் சரி, திருமணம் செய்தாலும் சரி, ஒன்றாக கூடி கலைத்துக் கொண்டிருந்தாலும் சரி, பள்ளி நிர்வாகம் நடத்தினாலும் சரி, என்னதான் உலக ஆயுத வேலைகளை செய்தாலும் ஷரியா மார்க்கம் என்ன சொல்லுகிறது அதற்கு நாம் அடிபணிவோம், அதற்குத்தான் வெற்றி இருக்கிறது என்ற நோக்கில் நாம் செயற்பட்டால் இம்மையிலும் வெற்றி, மறுமையிலும் வெற்றி. வல்ல நாயன் அல்லாஹ் எம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக.